மதிப்புமிகு வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு என ஒரு சிறப்பு சலுகை கொடுக்கப்படுகிறது. அதாவது ஒரு குடும்பத்தில் முதன் முதலாக ஒருவர் பட்டதாரி ஆகிறார் என்றால், அவருக்கென கொடுக்கப்படும் சிறப்பு சலுகைகளை பெற்றுக்கொள்ள முதல் பட்டதாரி சான்றிதழ் கட்டாயம். இந்த சலுகைகளை பெற்றுக்கொள்ள ஒரு முக்கிய நிபந்தனை என்னவென்றால், ஒருவரது வீட்டில் முதல் பட்டதாரிக்கு முன், அதாவது அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி என எவரும் பட்டப்படிப்பு முடித்திருக்க கூடாது. மேலும் விண்ணப்பதாரரின் தம்பி அல்லது தங்கை பட்டப்படிப்பு படிக்கிறவர்களாக இருக்கலாம். முதல் பட்டதாரி சான்றிதழுக்கு பின்வரும் ஆவணங்கள் தேவை. ஒன்று விண்ணப்பதாரர் புகைப்படம், இரண்டு ஆதார் அட்டை, மூன்று ஸ்மார்ட் ரேசன் கார்டு, நான்கு விண்ணப்பதாரர் டிசி, ஐந்து தாய் தந்தை உறுதிமொழி படிவம், ஆறு அப்பா அம்மா தாத்தா பாட்டி உடன் பிறந்தவர்கள் அனைவரின் கல்வித் தகுதி, யாரேனும் படித்திருப்பின் அதற்கான சான்று, ஏழு நடப்பு கல்வியாண்டிற்கான சான்றிதழ்கள், அனைத்தும் ஒரிஜினல் வேண்டும். paradise esevai மையத்தில் விண்ணப்பித்து விஓஆர்ஐ துணை தாசில்தார் மற்றும் தாசில்தார் ஆகியோர் மின்னணு முறையில் கையொப்பமிட்டு சான்றிதழை அதிகாரிகள் அப்ரூவல் செய்த பிறகு தங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலம் தகவல் வரும். பிறகு paradise esevai மையத்தில் சான்றிதழை பெற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் தகவல்களுக்கு ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்று ஆறு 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 ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.